அமைச்சர் தான் தொடங்கி வைக்கணும் என கூறி பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜைக்கு சென்ற pmk MLA Arul மீது திமுகவினர் தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. salem மாவட்டம் முத்துநாயக்கன்பட்டி அருகே உள்ள பாலக்குட்டப்பட்டி கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கான புதிய வகுப்பறை கட்டிடம் கட்டுவதற்கு அரசு 2.18 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. கடந்த 13ஆம் தேதி சென்னையில் இருந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக அதற்கான பணிகளை துவக்கி வைத்தார். இதனிடையே இன்று கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. அதனை துவக்கி வைக்க salem மேற்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் Arul நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது அங்கிருந்த திமுகவினர் பள்ளி கட்டிடத்திற்கான பூமி பூஜையை அமைச்சர்தான் துவக்கி வைக்க வேண்டும் என கூறி ரகளையில் ஈடுபட்டனர். இதனால் இருதரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் திமுகவினர் எம்எல்ஏ அருளை கீழே தள்ளிவிட்டு தாக்க முயற்சி செய்தனர். அதனை தடுத்த பாமகவினருக்கும் திமுகவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. தனது சொந்த தொகுதியில் பள்ளி கட்டிடத்திற்கான பூமி பூஜைக்கு சென்ற pmk MLA Arul மீது திமுகவினர் தாக்குதல் நடத்தியது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
சார் நாளானைக்கு சார், நாளை பட்ஜெட் முடிஞ்சோடனே திங்கக்கிழமை சார், திங்கக்கிழமை நான் வந்து முதலமைச்சருக்கு முன்னாடியே உட்கார்ந்து மறியல் பண்ண போறேன். நான் முதலமைச்சர் பண்ணுப்பா, இரு இரு பண்ணுப்பா, ஐயோ பண்ணுப்பா. அதை எடுத்துக்க, அதை எடுத்து அதை எடுத்து அதை எடுத்து சார். போங்க சார், போங்க சார், போங்க சார், போங்க சார், போங்க சார். சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏ அப்படி தடுத்து தடுத்து அப்படி தடுத்துருது தடுத்துருது. ஏ இருப்பா இருப்பா இருயா. இருங்க இருங்க, ஹலோ சார் இருங்க. நான் ஒரு எம்எல்ஏ கைப்பிடிச்சு இழுக்கூடாது. என்ன இழுக்கூடாது, இழுங்க. என்ன அந்த அதிகாரம் உங்களுக்கு இல்லை சார்.